Hello friends, welcome back to my dreams. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எலமெண்ட்ஸ் நோ வேதனா கேப்சூல்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கு பார்ப்பது எலமெண்ட்ஸோட நோ வேதனை மாத்திரை. இது வந்து உணவே மருந்து, மருந்தே உணவாக உள்ள ப்ராடக்ட்டு. இது வந்து ஒரு ஆயுர்வேத ப்ராடக்ட்டு. இது மெடிசன் கிடையாது, இது ஃபுட் ப்ராடக்ட்டு, மூலிகையால் தயாரிக்கப்பட்ட ஃபுட் ப்ராடக்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே தலைவலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் வலி என பலதரப்பட்ட வலிகள் வருது. அதற்கு நம்ம வந்து பெயின் கில்லர் வாங்கி சாப்பிட்றோம். டாக்டரே சொல்லுவாங்க, அதிகம் பெயின் கில்லர் சாப்பிடாதீங்க, கிட்னிக்கு பிரச்சனை வரும் என்று. ஆனால் நாம் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மாத்திரையை சாப்பிட்டு உடனே சரியாகணும், வேலைக்கு போகணும். பிஸியாக இருக்கிறதுனால நம்ம வந்து எந்த ஆயுர்வேத பொருளையும் யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம பெயின் கில்லர் சாப்பிடும்போது அன்னைக்கு மட்டும் நிவாரணம் கிடைக்கும், மறுக்கா அந்த வலி வந்து இடையில இடையில வந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஆயுர்வேதம் வந்து சாப்பிடும்போது நமக்கு முழு நிவாரணம் கிடைக்கும். அதோட பிரச்சனையை வந்து உள்ளே ஏற்படுற பிரச்சனையை வந்து நல்லா முழுவதுமாக நீக்கி நல்ல நிவாரணம் கொடுக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லாதனால நம்ம அதையெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. அப்போ நம்ம வந்து ஆயுர்வேதம் சாப்பிடும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு இயற்கையான முறையில் தீர்வு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தலைவலி வந்து அதிகம், எல்லாருக்கும் தலைவலி அதிகம் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு வந்து நிறையா காரணம் இருக்குது தலைவலி வர்றதுக்கு. முக்கியமாக பார்த்திங்கன்னா சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்காத போது பிரச்சனை வந்து அதிகமாக வரும், தலைவலி பிரச்சனை. அடுத்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி, அது வந்து சின்ன வயசுலேயே இப்போ எல்லாருக்கும் வந்துருச்சு. அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா பழைய காலங்கள் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து சத்தாக இருக்கும், சத்தானதாக சாப்பிடுவாங்க. இப்போ யாரும் அது மாதிரி சாப்பிட்றதில்ல. அதனால எலும்புக்கு தேவையான கால்சியம், புரதச்சத்து, ஊட்டச்சத்து எதுவுமே கிடைக்கிறதில்ல. அதனால சின்ன வயசுலேயே வந்து எலும்பு தேய்மானம் ஏற்படுது. எலும்பு தேய்மானம் ஏற்படும்போது மூட்டு வலி வரும். அது ஏன் எலும்பு தேய்மானம் ஆகுதுன்னா ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு இடையில இருக்கிற அந்த பசை வந்து வற்றி போகும். அதனால ரெண்டு எலும்பும் உரசும் போது வந்து நமக்கு மூட்டு வலி வரும். அதில் வந்து நீர்க்கட்டு வரும், முழங்காலில் ஜாயிண்டில் நீர்க்கட்டு வரும். அப்போ வந்து முழங்கால் வந்து நல்லா வீங்கிக்கும், அப்போ வலி வரும். இப்போ நம்ம வந்து வேகமாக வந்து பெயின் கில்லர் சாப்பிடுவோம். அன்னைக்கு மட்டும்தான் அந்த வந்து நிவாரணம் கிடைக்கும். மறுநாள் வந்து மீண்டும் அந்த வலி வரும், வீக்கம் வரும். அதனால் நமக்கு ஆயுர்வேத பொருளெல்லாம் பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனை கண்டிப்பாக நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். அடுத்து வந்து இது வயதாகும் போதும் இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா வாதம் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவருக்கு இந்த மாதிரி வலியெல்லாம் வரும். அதுக்கும் வந்து நம்ம எலமெண்ட்ஸோட நோவேதனை மாத்திரை சாப்பிடும்போது ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த மாத்திரையை சாப்பிடும்பொழுது நமக்கு வலி நிவாரணியாகவும் எலும்புகளுக்கு தேவையான நல்ல உறுதியும் ஊட்டச்சத்தும் புரதச்சத்தையும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து எலும்புக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். அந்த பசை வந்து லிக்விடு வந்து வற்றாமல் பாதுகாக்க உதவும். எலமெண்ட்ஸோட நோவேதனை மாத்திரை சாப்பிடும்போது தசைவலி, மூட்டு வலி, உடல் மற்றும் தலைவலி, நீர்க்கட்டு பிரச்சனை இதற்கெல்லாம் இயற்கையான முறையில் குணப்படுத்துவதற்கு உதவியாக இருக்கும். இந்த நோவேதனை மாத்திரையில் என்னென்ன மூலப்பொருள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை, இஞ்சி, மஞ்சள், மூக்கிரட்டாங்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து புளிச்சான், புனர்ணவா இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு நிறையா பேர் இருக்குது. இதுதான் மெயினான மூலப்பொருளாக சேர்த்திருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் 2-3 பொருளெல்லாம் இருக்குது. எல்லாம் இயற்கையான முறையில் தான் சேர்த்திருக்காங்க. நல்லா வந்து ஆயுர்வேத மூலிகை தான். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, மஞ்சள் இதையெல்லாம் சேர்த்திருக்காங்க. இது வந்து உடம்புக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியும் ஊட்டச்சத்தும் தருகிறது. முருங்கைக்கீரை வந்து உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் புரதச்சத்தையும் எலும்புகளுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது உடல்ல இருந்து எலும்புக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த மாத்திரையை வந்து சாப்பிட்லாம். அதிகமாக வலி இருந்தால் மாத்திரையும் இதோட வந்து எலமெண்ட்ஸோட நோவேதனை ஜெல் இருக்குது. நம்ம வந்து சாதாரண வலி வரும்போது ஒரு தைலம் தேய்க்குவோம். அதுக்கு அதே மாதிரி நோவேதனை ஜெல் இருக்குது எலமெண்ட்ஸோட. இப்போ அதிகமாக வலி இருக்கிறவங்க வந்து எலமெண்ட்ஸோட நோவேதனை மாத்திரையும் ஜெல்லையும் பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த ஜெல்லை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக வந்து இந்த மாத்திரை வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சாப்பிட்லாம். கர்ப்பிணி பெண்களுக்கு வேண்டாம். அவங்க வந்து நோவேதனை ஜெல்லு வந்து பயன்படுத்தலாம். அதுவும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. இது வந்து எல்லாம் இந்த ப்ராடக்ட் வந்து ஆயுசு சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு, பிரீமியம் சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு. இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த ஆயுசு சர்டிஃபிகேட்டு. அது காரணம் நம்பிக்கையாக இருக்கும். நாங்களும் நம்பிக்கையாக வாங்கி சாப்பிட்டோம். நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. அப்போது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.